No, they use different ones. Like here's more white, here's more like natural.
Hi, எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து என்னென்னா சூப்பரான ஒரு உங்களுக்கு என்ன காட்ட போகிறேன்னு சொன்னால் செயின்ட் ஜோசப் சர்ச். இது எங்கே இருக்குதுன்னு சொன்னால் கோட்டனெக்ஸ், கோட்டனெக்ஸுக்கு அருகாமையே சினோடன் இருக்குது. சினோடனுக்கு சினோடன் ரோட்டில் தான் இது இருக்கின்றது. இங்கே வந்து நிறைய மக்கள் எல்லா நாட்டில் இருந்தும் எங்கே எங்கேருந்து இல்லாமல் வருவார்கள். ஏன் என்று இல்லாமல் வருவார்கள். அவ்வளவு எல்லாருக்கும் ஒரு ஆசை, இந்த கோயிலை வந்து பார்த்து கொண்டு போகணும் என்று கும்பிட்டு கொண்டு போகணும்னு சொல்லி எல்லாரும் வந்து வருவார்கள். இங்கே வந்து நிறைய மக்கள் வருவார்கள், எல்லா நாடுகள்லேயும் இருந்து வருவார்கள். அவ்வளவு ஒரு புதுமையான கோயில்னு சொன்னால் செயின்ட் ஜோசப் கோயில். இங்கே பாருங்க இவ்வளோ அழகாக வச்சுக்கணும். இப்போ இந்த கோயில் வந்து ரினோவேஷன் செய்தவே அழகாக எல்லாம் செய்து வச்சுக்கணும். முந்தி ஒரு சின்ன கோயில் எனக்கு இருந்தது, இப்போ வந்து பெரிய கோயில் எனக்கு வந்துட்டு. இது வந்து பெரிய மலையில் இருக்குது, ஒரு பெரிய மலையில் இது வந்து செயின்ட் ஜோசப் சர்ச் இருக்கின்றது. இது வந்து என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து இதுதான் அந்த என்ட்ரன்ஸ். இந்த பக்கத்தால் நாங்கள் உள்ளிட்டு போனோம்னு சொன்னால் இங்கே உள்ள லிஃப்ட் இருக்குது. நீங்கள் லிஃப்ட்லேயும் போகலாம், படியலாலேயும் வரலாம். படியலாலேயும் ஏறுறவே நிறைய பேர் வந்து ஏறுறவே. இங்கே பாருங்க, மலை மலைக்குள்ளே தான் நான் இருக்கிறேன்னு பார்த்தீங்களா? மலைக்குள்ளே தான் இந்த சர்ச் வந்து என்ன செய்திருக்கிறார்கள்னு செஞ்சுன்னா குடைந்து கட்டியிருக்கிறார்கள். பாருங்க, இவ்வளோ அழகாக கட்டிக்கிறார்கள். எத்தனை அடி உய உயரத்தில் இந்த சர்ச்சை கட்டிக்கிறாங்க. இதால் போனோம்னா என்ட்ரன்ஸ், இதுக்குள்ளே போனோம்னு சொன்னால் அங்கெல்லாம் ஃபாதர் எல்லாம் ஜெபம் பண்ணி கொண்டிருப்பினோம். உள்ளுக்க வந்து ப்ரேயர் நடந்துட்டுருக்கும். இங்கே வெளியில் வந்தோம்னு சொன்னால், அந்த லிஃப்டால் வெளியில் வந்தோம்னு சொன்னால் இந்த அவுட் சைட் அவுட் சைட்டை பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி இதை நீங்களே வாசித்து கொள்ளுங்கள். என்னென்னு சொன்னால் ஃப்ரெஞ்சு இங்கிலீஷ் ரெண்டுலேயும் இருக்குது. என்ன பிரச்சனைன்றதை நீங்கள் வாசித்து கொள்ளுங்கள். அங்கால வந்தீங்கன்னா இங்கால வந்து பாருங்க, வெளியில் வந்தவங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குன்னு எல்லா மக்களும் வந்து இருந்தோண்டு சந்தோஷமாக இருப்பார்கள், என்ஜாய் பண்ணுவார்கள். இங்கே வந்தால் ஒரு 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 மனசாந்தி கணக்கு இருக்கும். வந்து நிறைய பேர் நிற்கிறார்கள். இப்படியே ஒரு ஒரு சூப்பராக இந்த மேலையெல்லாம் நின்று பார்க்கும்போது அவுட் ஆஃப் மொன்ட்ரியல் தெரியும். ஃபுல்லாக வந்து இதால் பார்த்தோம்னு சொன்னால் ஃபுல்லாக அவுட் ஆஃப் மொன்ட்ரியல் தெரியும். பாருங்க அப்படின்னு நீங்கள் இது பார்க்கணுமென்று சொன்னால் அடுத்த ரெண்டாவது வீடியோவில் வந்து நான் அந்த அவுட் ஆஃப் மொன்ட்ரியல் எல்லாம் எடுத்து நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த ம இது வந்து மேலே நாங்கள் மேலே வந்து நிற்கிறோம், மேலே இருக்குது. இங்கே வந்தோம்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான பொருட்கள்கள் வாங்கலாம்.
இங்கால போனீங்கன்னா கடைகள் இருக்குது பாருங்க.
இப்போ வீட்டுக்கு நாங்கள் வந்து எங்கேயாவது வெளி இப்போ ஃப்ரான்ஸ் ஜெர்மன்லேருந்து வந்தவர்கள்னு சொன்னால் ஞாபகமாக வாங்கி கொண்டு போகலாம்.
புக்ஸுகள் சில்லியல் எல்லாம் வாங்கப்படுகிற இங்கே புக்ஸுகள் எல்லாம் வாங்கலாம்.
போண்டு வீட்டில் ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அத்தோடு வந்து உள்ளுக்கு வந்தீங்கன்னா நாங்கள் ஹேண்டில் எல்லாமே ஏற்றலாம். மற்றது இங்கால வந்து என்னென்னா கூடுதலாக இந்த கேண்டிகேப் சில பேருக்கு வருத்தம் மாறினவர்கள் என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த இது வச்சுக்கிறார்கள். இங்கால வந்து இங்கால வந்து பார்த்திங்கன்னா இங்கால ஹேண்டில் ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் காசு டூ டாலர் போட்டு ஹேண்டில் ஏற்றலாம், ஏற்றி வழிபடலாம். அப்படி இங்கால நடந்துட்டுருக்கின்றது. இங்கால வெளியில் வந்தீங்கன்னு சொன்னால் சும்மா சூப்பராக இருக்கும். இந்த பிளேஸை பார்க்கும்போது ஆசையாக தான் இருக்கும். பாருங்க எவ்வளோ ஆசையாக இருக்கிறது பாருங்க. அந்த இடமே ஒரு நல்ல சூப்பராக இருக்குது. பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது பாருங்க. பின்னுக்கு பாருங்க எவ்வளோ அழகாக இந்த முறை அந்த சர்ச் வந்து கட்டி வச்சுக்கிறார்கள். ரெனோவேஷன் நடந்தது பாருங்க. இது வந்து இந்த இது அந்த கிறிஸ்மஸ் மரங்களை வச்சு ஏன்னா இனி வந்து குளிர் தானே, குளிர்ன்றபடியாக மற்ற பூக்கண்டுகள் எல்லாம் பட்டு போமன்றதுக்காண்டி இனி இதை வச்சுக்கிறார்கள். பார்த்தீங்களா என்ன அழகாக வச்சுக்கிறார்கள் என்று பார்த்தீங்களா? எல்லாம் அழகு, அவ்வளோ அழகாக செய்து வச்சுக்கிறார்கள். இந்த சர்ச்சை வந்து பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. சென்ட் ஜோசப் சர்ச்சுன்னு சொன்னால் எல்லா மக்களும் விரும்பி பார்ப்பார்கள். இங்கே வந்து டொரண்டோ, மொன்ட்ரியோ, ஒட்டோவா, என்று சொல்லி எல்லா இடத்துலையும் இருந்து வருவார்கள். நிறைய மக்கள் வருவார்கள் இங்கே. அதுவும் இதுக்கு வந்து கிறிஸ்மஸ் வந்து சொல்லி சொன்னால் எக்கச்சக்கமான மக்கள் வருவார்கள். வந்து ப்ரேயர் நடக்கும். நிறைய மக்கள் வந்து ப்ரேயர் பண்ணுவார்கள். அப்படி நல்லா அழகாக நடக்கும். இந்த சர்ச்சில் வந்து நல்லா அழகாக நடக்கும். ஆனால் இங்கே செயின்ட் ஜோசப் அவர்கள்லாம் இந்த சர்ச்சை கட்டினவர்கள். அவர்கிட்ட உள்ளுக்கெல்லாம் இருக்குது. நான் அது வீடியோ வந்து செகண்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அதை காட்டுவேன். உங்களை விரும்பினால் செகண்ட் வீடியோ வேணுமென்று சொல்லி சொன்னால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த படியால் ஏற கஷ்டம்னு சொன்னால் அந்த சைட்டில் லிஃப்ட் இருக்குது.
உங்களுக்கு செகண்ட் வீடியோ நான் போடுறேன். நீங்கள் பாருங்கள், சர்ச்சை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அங்கால போனீங்கன்னா அங்கே அதில் வந்து கார்கள் எல்லாம் பார்க்கிங் பண்ணலாம்.
இப்படியே போனோம்டா அந்த சைட்டில் லிஃப்ட் இருக்குது. பார்க்கிங் இதெல்லாம் ஃபுல்லாக பார்க்கிங் பாருங்க.
உள்ளுக்கா கார் பார்க்கிங் காசு கட்டணும், அவர்ஸுக்கு கட்டணும்.
பார்க்கிங் எப்படி இருக்குது?
மற்றது வந்து இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை ஏற்றி கொண்டு போகிறதுக்கு வாகனமும் நிற்கிது.
பார்க்கிங் ஃபுல்லாக பார்க்கிங் இருக்குது. இது ஃபுல்லாக ஒரு பார்க்கிங் ஏரியா.
மேலே ஏற்றி கொண்டு போகணும். இது மலை தானே, அப்போ மலையில் மேலே ஏற்றி கொண்டு போகிறதுக்கு வாகனமும் நிற்கிது.
இங்கே பாருங்க
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பார்க்கிங் ஏரியா.
நன்றி, வணக்கம்.
எல்லா மதக்காரரும் வெளியணும் கும்பிடுறதுக்கு.